வரலட்சுமி நோன்பு. இப்போ இந்த வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறது ஆடி மாதத்தில் வரக்கூடிய நோன்பு. பொதுவாக இந்த வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியை வந்து நம்ம வீட்டுக்கு அழைச்சி வருடத்தில் ஒரு முறை நம்ம வீட்டில் வைத்து பூஜை செய்து வருவது தான் வந்து இந்த மகாலட்சுமி வரலட்சுமி பூஜை அப்படிங்கிறது. இது யாரெல்லாம் பண்ணலாம், எப்படி பண்ணணும், யாரெல்லாம் செய்ய முடியும், யாரெல்லாம் செய்ய முடியாது, இதனால் என்னென்ன பலன் அப்படிங்கிற விவரம் எல்லாமே நம்ம பார்க்கலாம். இப்போ வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறது வந்து வெள்ளிக்கிழமையில தான் நம்ம ஆடி மாதத்தில் வரும்போது கலசம் வச்சு இல்லைன்னா மகாலட்சுமி ஃபோட்டோ வச்சும் வழிபடுறாங்க. இப்போ கலசம் வைக்கிறது அப்படிங்கிறத வந்து ரொம்ப விசேஷமானது. அப்போ இந்த கலசம் வைக்கும் முறை எப்படி அப்படின்னா, சிம்பிளாக எப்படின்னா, கலசத்தில் அரிசி, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, காதோல கருகுமணி, ரெண்டு பாக்கு, அதுலேயே வந்து குங்குமச்சிமிழ், வெத்தலை பாக்கு, எலுமிச்சை, மஞ்சள், குங்குமம் இதெல்லாமே வந்து அந்த கலசத்தில் உள்ளே வைக்கணும். அதே போல் பச்சை கற்பூரம், ஆச்சிக்காய், இன்னும் மகாலட்சுமிக்கு உண்டான ஐந்து காசுகள், அதில் வெள்ளி காசு தங்க காசு இருந்தாலும் போடலாம். இது வந்து ஒரு சொம்பு இல்லைன்னா அளவான ஒரு குடத்துல வந்து இந்த பச்சரிசியோடு சேர்ந்து வைக்கணும். அதுக்கப்புறமா ஐந்து மாந்தலை வைத்து அது மேலே தேங்காய் வைக்கணும். அந்த தேங்காயில் வந்துட்டு மஞ்சள் ஃபுல்லாக தடவி இருக்கும். தேங்காயில் வந்து பொட்டு வைக்கணும். பித்தளை, வெள்ளி, செம்பு இந்த மாதிரில தான் வைக்கணும். சில்வர் வேற எதுலையும் வைக்கக்கூடாது. அதில் வந்து நூல் சுற்றி இருக்கணும், மஞ்சள் நூல் சுற்றி இருக்கலாம். வெள்ளிக்கிழமை இல்லை வியாழக்கிழமை வாசல் படியிலேருந்து உள்ளே வந்து மகாலட்சுமியை அழைச்சிட்டு வரணும். அப்போ ஒரு பலகை, அதாவது ஒரு முக்காலி வைக்கலாம். அதில் கோலமெல்லாம் போட்டு வாசலில் முக்காலி வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு அதில் ஒரு தட்டு, பித்தளை வெள்ளி ஏதோ ஒரு தட்டில் வந்துட்டு வாழை இலை வச்சு அதுலேயும் பச்சரிசி போட்டு அதுலேயும் கா காசு வச்சுட்டு அதில் வந்து இந்த கலசத்தை அப்படியே வச்சு வெளியே இருந்து உள்ளே கொண்டு வரணும். வியாழக்கிழமை சாயங்காலம் இல்லைன்னா வெள்ளிக்கிழமை காலையில் கரெக்டாக வாசல்லேருந்து மகாலட்சுமி எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் கிழக்க பார்த்த மாதிரி வைக்கணும். நல்ல நேரம் பார்த்து தேங்காய் பழம் எல்லாமே உடைத்து வைக்கணும். அதுக்கப்புறமா சாமிக்கு தேவையான பிரசாதங்கள், அவங்கவுங்கனால என்னென்ன முடியுதோ அந்தந்த பிரசாதங்கள் புதிதாக வீட்டிலேயே தயாரித்து வை வைக்கணும். அந்த பிரசாதம் வெண்பொங்கல் இல்லைன்னா ச வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், வடை, இட்லி, சாம்பார், புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, பாயசம், இன்னும் வகை வகையான உணவுகள் வந்து அந்த நாளில் மகாலட்சுமிக்கு செய்து ஒரு வாழை இலையில வச்சு கும்பிடணும்.
இதெல்லாமே அந்த நாள் வந்து செஞ்சு மகாலட்சுமி வச்சுட்டு ஸ்தோத் ஸ்லோகங்கள், மகாலட்சுமி ஸ்லோகங்கள் இல்லைன்னா நூற்றி எட்டு மகாலட்சுமி போற்றிகள் சொல்லணும். அதுக்கப்புறமா சாயங்காலம் ஒரு ஆறு மணி அளவில் வந்துட்டு கண்டிப்பாக பூஜை செய்யணும். அந்த பூஜையில் ஒரு சுமங்கலியாவது நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அழைத்து அவங்களுக்கு தாம்பூலத்தட்டு கொடுக்கணும். என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னா வெத்தலை பாக்கு, வளையல், மஞ்சள், குங்குமம், ரெண்டு பழம், ஒரு ப்ளவுஸ் பிட்டு, இல்லைன்னா சேலை, எது வேணாலும் உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி கொடுங்க. அதில் மஞ்சள் சரடு, ரெண்டு விரலி மஞ்சள் இதெல்லாமே இருக்கணும். இதெல்லாம் வச்சுட்டு உங்களை விட வயதில் சிறிய வயது சுமங்கலி நீங்கள் அழைச்சிருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பெரிய வயது சுமங்கலி அழைச்சிருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு இதெல்லாம் கொடுத்து அவங்க காலில் விழுந்து தொட்டு கும்பிடணும். அவங்க திரும்ப உங்கள் கால்லையும் விழுந்து தொட்டு கும்பிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக அந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிரும். அந்த ஆறு மணி பூஜையிலே வந்துட்டு நீங்கள் பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். மகாலட்சுமிக்கு பிடித்த எல்லா வகையான பூக்களையும் நீங்கள் வாங்கி வச்சுருக்கணும். பழங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ், மாதுளை இதெல்லாமே வந்து மகாலட்சுமி நிரம்பி இருக்கக்கூடிய விஷயங்கள். மகாலட்சுமிக்கு தனியாக ப்ளவுஸ் பிட் வைக்கணும். அதாவது காலையில் உள்ள, அதாவது மகாலட்சுமி உள்ளே அழைக்கும் போதே அந்த கலசத்தில் வந்து ஒரு ப்ளவுஸ் பிட்டை வந்து நீங்கள் மேலே வச்சிடணும். இதெல்லாமே கரெக்டாக வச்சு தான் நீங்கள் இந்த பூஜையை வந்து ஆறு மணி பூஜையெல்லாம் முடிக்கணும். வரலட்சுமி நோன்பப்ப வெள்ளிக்கிழமை. அப்போ சுமங்கலிக்கு கண்டிப்பாக வீட்டுக்கு அழைச்சி அவங்களுக்கு செய்து வைத்த பிரசாதங்கள் எல்லாமே அவங்களுக்கு வயிறார கொடுக்கவும் செய்யணும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு ஒரு ஏழு எட்டு மணிக்கு மேலே மகாலட்சுமிக்கு வந்து நீங்கள் சுற்றி போடணும். சுற்றி போடுறதுக்கு உங்களுக்கு பொதுவாக தெரியும். ஒரு தட்டில் தண்ணி, மஞ்சள், சுண்ணாம்பு, வெத்தலை இதெல்லாம் வச்சுட்டு அதில் ஒரு சூடமோ இல்லைன்னா திரியில தீபத்தை ஏற்றி மகாலட்சுமிக்கு சுற்றி போ சுற்றி வெளியே கொண்டு போய் நீங்கள் வாசலில் அதை ஊற்றிட்டு வந்துட்டீங்கன்னா தான் அது முழுமையாக உங்களுக்கு வந்து ஒரு வருடம் முழு பலன்களை மிகவும் கரெக்டாக கொடுக்கும். இந்த வெள்ளிக்கிழமை பூஜை முடிஞ்சதுமே நீங்கள் ஒரு நாள் அடுத்த நாள் சனிக்கிழமையும் மகாலட்சுமியை அப்படியே உங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். அப்போது காலையில் வந்து நீங்கள் ஏதாச்சும் பிரசாதமாக பால் இல்லைன்னா பால் பாயாசம், உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு ஸ்வீட் வீட்டிலே செய்கிறதா இருந்தாலும் செஞ்சு வைக்கலாம். ஏதோ ஒரு பிரசாதம் வந்து கடவுளுக்கு சனிக்கிழமை படைக்கலாம். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்துட்டு நல்ல நேரம் பார்த்து கலசத்துக்கு மறுபடியும் சூடம், ஊதுபத்தி எல்லாமே வந்து சாமிக்கு காட்டிட்டு நல்ல நேரத்தில் கொண்டு போய் அரிசி ட்ரம்மில் வச்சிடலாம். அரிசி ட்ரம்மில் வந்து நீங்கள் வைக்கணும், கிழக்க பார்த்த மாதிரி. அப்போ நீங்கள் சொல்லிட்டு வைக்கணும், மகாலட்சுமி தாயே நீங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பொறுமையாக அஞ்சாவது நாள் ஏழாவது நாள் வியாழக்கிழமை வரும். அப்போ அந்த வியாழக்கிழமை பார்த்து நீங்கள் பொறுமையாக அந்த கலசத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பிரித்து அதிலேருந்து தேங்காயெல்லாம் உடச்சி நல்லா ஸ்வீட்டான பலகாரங்கள் செஞ்சு நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே அதை கொடுத்துட்டு நீங்கள் அரிசி வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் பொங்கல் ஏதோ ஒன்று ஸ்வீட்டாக சமைச்சு கொடுத்துடணும். இப்படி வைக்கும்போது இந்த வருடமே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா செல்வ செழிப்பும் கொடுக்கும். இந்த பூஜையில் நம்ம என்னென்னலாம் பொருட்கள், பூ, அலங்காரங்கள் எல்லாமே இருக்கும், அது எல்லாத்தையுமே ஒரு கவரில் போட்டு வா வாழை இலை எல்லாமே, அதாவது வாழை இலையில பிரசாதங்கள் எல்லாம் வந்து பசுமாட்டு கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா மற்ற பூக்கள், அர்ச்சனைக்கு செஞ்ச பூக்கள், அம் அம்பிகை மேலே இருந்த பூக்கள், இதெல்லாமே வந்து ஒரு கவரில் போட்டு கவர் பண்ணி நீங்கள் உங்கள் வீட்டிலே ஒரு நல்ல பூஜை அறை இல்லை ஒரு ஓரமாக நல்ல ஒரு இடத்துல தேர்ந்தெடுத்து அதை வச்சுருங்க. அடுத்த மகாலட்சுமி பூஜை நிறைவேறி முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை கொண்டு போய் நீங்கள் ஏதாச்சும் ஒரு தண்ணியில் இல்லைன்னா நல்ல ஒரு பசுமையான காட்டில் நீங்கள் வச்சிடலாம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வருஷம் வருஷம் மகாலட்சுமி உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து எல்லா நேரத்துலையுமே வந்து கூடவே இருந்து நல்ல வளர்ச்சியை கொடுப்பாங்க. நல்ல ஒரு பொறுமை, நல்ல ஒரு மனப்பக்குவங்கள் இதெல்லாமே கிடைக்கும். இது வந்து ஒரு முதல் முறை வைக்கிறவங்க கண்டிப்பாக மூணு வருடம் தொடர்ந்து கண்டிப்பாக வைக்கணும். அசால்ட்டாக இருக்கக்கூடாது. ஒரு வருடம் மட்டும் வச்சா போதும் அப்படின்னு மட்டும் நீங்கள் விடக்கூடாது. அப்படி நீங்கள் விட்டீங்கன்னா வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள், தடங்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். அதனால் தொடர்ந்து மூணு வருடம் நீங்கள் வச்சுட்டு கூட நீங்கள் உங்கள் பிரியப்படி அடுத்தது வைக்கிறது வைக்காத உங்கள் பிரியங்கள். இப்போ இந்த மகாலட்சுமி பூஜையில் வந்துட்டு ரொம்ப அதிகமான செலவு பண்ணணுமா இல்லை கம்மியான செலவு பண்ணணுமா? நிறைய பேர் ரொம்ப பிரம்மாண்டமாக வைக்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் ஒவ்வொருத்தங்கனால பண்ண முடியுது, ஒவ்வொருத்தங்கனால பண்ண முடியாது. அது என்ன அப்படிங்கிறது முதல்ல அதோட ரீசன் எடுத்துக்கோங்க. இப்போது மகாலட்சுமி தாயை வந்து நம்ம வீட்டுக்கு அழைக்கிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற பொருள்லாம் தான் அந்த பூஜையில் வச்சு நம்ம பூஜை பண்ணணும். நம்மக்கிட்ட பொருள் எல்லாமே வச்சுருப்போம். ஆனால் அந்த பூஜையில் மகாலட்சுமியை அழைச்சிட்டு அந்த பூஜையில் எதுவுமே வைக்காமல் சிம்பிளாக மகாலட்சுமி ஏனா தானமோன்னு வச்சு கும்பிட்டா மகாலட்சுமிக்கு கோபம் வரும். அதனால வசதி படைத்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மகாலட்சுமியை வந்து உள்ளே அழைச்சிட்டு அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான வெள்ளி பொருட்கள், பணங்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து மகாலட்சுமி முன்னாடி வச்சுருவாங்க.
அவங்க வந்து அதில் பூஜை செய்வாங்க. இதுவே வந்து சாதாரணமாக இருக்கிறவங்க கிட்டே வந்து நார்மலாக அவங்கவுங்க கிட்டே என்ன இருக்கோ அதை அது வச்சு என்ன முடியுமோ அதெல்லாமே வந்து மகாலட்சுமிக்கு வச்சு கும்பிடலாம். ஏன்னா மகாலட்சுமிக்கு மறைவாக நம்ம எதுவுமே பண்ண முடியாது. மகாலட்சுமி வந்து நம்ம அழைச்சிட்டோம்னா இந்த வீட்டில் என்னென்ன செல்வங்கள் இருக்குது, நமக்கு என்ன மனசார இந்த வீட்டு பெண் வந்து நமக்கு எப்படி மனசார கொடுக்குறாப்ல அப்படின்னு பார்ப்பாங்க. அதனால தான் வந்து நிறைய செல்வம் படைத்தவர்கள் வந்து எல்லா செல்வத்தையும் கொண்டு வந்து பூஜையில் வச்சிடுறாங்க, அவ்வளோதான். இதுவே வந்து நார்மலாக இருக்கிறவங்க வந்துட்டு இருக்கிற பொருட்களவே வச்சு பூஜை செய்யலாம். இவ்வளோதான் இதுக்கு வந்து ஒரு வித்தியாசம். இப்போ ஒரு சிலர்னால செய்ய முடியுது, ஒரு சிலர்னால செய்ய முடியறது இல்லை. ஆனால் அதை பற்றின ஒரு சிலருக்கு என்னன்னே தெரியாமல் கூட இருக்குது. இப்போ மகாலட்சுமி பூஜை அப்படிங்கிறது எல்லாருமே பண்ணணும் நினச்சா அவங்கவுங்க வீட்டில் வந்து கண்டிப்பாக செல்வம் அப்படிங்கிறது தங்கும். நீங்கள் மற்ற டிப்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு யோசிக்கிறத விட மகாலட்சுமி பூஜை வந்து நீங்கள் பண்ணணும் நீங்கள் நினச்சிங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக செல்வம் வந்து சேரும். வருஷம் வருஷம் பண்ணுறீங்கன்னா உங்கள் செல்வம், உங்களுடைய வாழ்வாதார செல்வம் எல்லாமே வந்து உயர் உயர்ந்துக்கிட்டே வரும். செல்வம் மட்டும் கிடையாது, ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், அக்கம் பக்கம் உறவுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாகும் இந்த மகாலட்சுமி பூஜை வைக்கும்போது. இந்த மாதிரி ம மனிதர்கள்கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு அந்யூன்யங்கள் வேணும், அதே சமயத்தில் வீட்லேயும் செல்வ செழிப்பும் வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக மகாலட்சுமி பூஜையை நீங்கள் முயற்சி பண்ணி வருஷ வருஷம் நீங்கள் வைக்கலாம். ஒரு சிலர் வீட்டில் ஒரு சில பெண்மணிகள்லாம் வந்துட்டு வேலைக்கு போகிறாங்க, அவங்களுக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் யாராவது வெளியில் பக்கத்தில் கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் போய் அட்டன் பண்ணலாம். அதில் யாராவது நோன்பு கயிறெல்லாம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் தாராளமாக நோன்பு கயிறு கட்டிக்கலாம். இந்த நோன்பு கயிறு அப்படிங்கிறது மகாலட்சுமி பூஜையில் வச்சு அவங்கவுங்க அந்தந்த வீட்டில் கட்டிக்கணும். அது ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதில் மிச்சம் இருக்கிறது கூப்பிட்டவங்களுக்குமே நீங்கள் கட்டி விடலாம். இந்த நோன்பு கயிறு தான் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது வந்து இந்த வருடத்தில் கட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுனால அவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா அந்த வருஷத்தில் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே வந்து தடையில்லாமல் நடக்க ஆரம்பிச்சிரும். மகாலட்சுமி பூஜை முடிஞ்சு ஒரு வாரத்திலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி வந்துடும். மகாலட்சுமி வீட்டுக்கு அழைச்சிட்டா அடுத்தது பெருமாள் வந்துடுவார். அப்போது கிருஷ்ண ஜெயந்தி பெருமாளையும் நம்ம வந்துட்டு கிருஷ்ணரையும் அழைச்சி வீட்டுக்கு அழைச்சி கிருஷ்ண ஜெயந்திக்கு உண்டான பூஜைகளும் நம்ம செஞ்சோம்னா வீட்டில் எப்போவுமே வந்து விஷ்ணு பகவானும் மகாலட்சுமியும் குடிக்கொள்வார்கள். அப்போ நம்ம வீட்டில் வந்துட்டு காக்கும் கடவுளான விஷ்ணு பகவானும் மகாலட்சுமியும் எப்போவுமே அந்த வருடம் முழுக்க தங்குவாங்க. குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் காப்பாற்றுவாங்க. இதுதான் வந்து முக்கியமான விஷயம். இந்த நோன்பு கயிறு வந்து நீங்கள் ஒன்பது நூல் வச்சு ஒன்பது முடிச்சுகள் போட்டு தான் கட்டக்கூடியது. அதில் வந்து மஞ்சள் தடவிக்கோங்க.
இது மட்டும்தான் மகாலட்சுமி நோம்பி நோம்புக்குண்டான விஷயங்கள் இதுதான். நீங்கள் இந்த மாதிரி வழிமுறை வச்சாலே போதும். நீங்கள் இந்த வருட மகாலட்சுமி பூஜையை வந்து நீங்கள் முழுமையாக பூர்த்தி செய்வீங்க. உங்களுக்கு தேவையான பண வரவுகள் எல்லாமே வரும். காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் காலச்சக்கர ஜாதகம், பரிகாரம், கேரள மாந்திரீகம் இதெல்லாமே வந்து நீங்கள் ஒரே இடத்துல இங்கே நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவும் கன்சல்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா நேரில் வந்தும் கன்சல்ட் பண்ணுங்கள். நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.